Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தில் முதல் நாள் ஜெப நாள். ஜெப பங்காளர்களே, வாருங்கள், நாம் யாவரும் ஒன்று கூடி இம்மட்டும் நம்மை பாதுகாத்து போஷித்து வழிநடத்தி வந்த நம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். எல்லாவற்றிலும் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், இதுவே உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. 1 தெசலோனிக்கேயர் 5:18. ஸ்தோத்திரம் செய்யும்போது இதுவரை அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுகின்றன. நம் எல்லையிலிருந்து எதிரிகள் விலகி போய்விடுவார்கள். ஸ்தோத்திரமும் துதியும் செய்வது கர்த்தரை மகிமைப்படுத்துவதாகும், அவரை உயர்த்துவதாகும். இதன் மறைவான பொருள், அப்பா எங்களால் ஒன்று முடியாது, உம்மால் எல்லாம் கூடும். உம்முடைய கிருபை பெற்று உதவி பெற்று எங்களால் எல்லாம் செய்து முடிக்க முடியும். எங்களுக்கு பலன், ஞானம், அறிவு, புத்தி, விவேகம் எல்லாம் மேலே இருந்து வருகிறது. எங்களுக்குரிய செழிப்பு, செல்வாக்கு, உயர்வு, மேன்மை எல்லாம் கர்த்தருக்குள் இருக்கிறது. நாங்கள் நம்புகிறது அவராலே வரும் என்பதாகும். இதுதான் துதித்தலுக்கும் ஸ்தோத்திரத்திற்கும் உள்ள ரிசல்ட். கடந்த 4 மாதங்களும் காத்த தயவிற்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். தகப்பனே, தேர்தல் மிகவும் அமைதியாக நடத்தி கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். வெளியில் இருக்கும் உஷ்ணம் எங்களையும் பிள்ளைகளையும் பாதிக்காமல் காத்தீரே, ஸ்தோத்திரம். கண்ணுக்கு தெரிகிற எதிரி, கண் காணாத எதிரியின் பார்வை செயல்பாடுகள் எங்கள் மேல் பாதிப்பு ஏற்படாதவாறு பாதுகாத்தீரே, ஸ்தோத்திரம். இதுவரை ஜெபித்த ஜெபங்களுக்கு விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து வருகிறீரே, ஸ்தோத்திரம். உம்மை விடாமல் பற்றி கொண்டு உம்மோடு இருக்கும் ஐக்கியத்தில் இன்றும் நெருக்கத்தை தந்தீரே, ஸ்தோத்திரம். வெளிப்பாடும் வெளிச்சம் கொடுத்து வருகிறீரே, ஸ்தோத்திரம். உறவுகள் சீர்பொருந்து வைத்தீரே, ஸ்தோத்திரம். உள்ளான மனிதனை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறீரே, ஸ்தோத்திரம். வேதத்தின் மகத்துவங்களை புரிய வைக்கிறீரே, ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. ஜெபம் செய்வதில் நாம் நாளுக்கு நாள் தேறி வர வேண்டும். ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் நமது ஜெபம் எப்படி இருந்தது? இத்தனை வருடங்கள் உம்மோடு இருந்து உமது விருப்பங்களை அறிந்தவர்களாய் நம்முடைய ஜெபம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை இந்த வித்தியாசத்தை நாமே காண வேண்டும். நிச்சயம் வித்தியாசம் இருக்க வேண்டும், வளர்ந்திருக்க வேண்டும், முதிர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். ஆரம்பகால ஜெபம் சிறு பிள்ளையைப் போல இருந்திருக்கும். அப்படித்தான், தவறில்லை. கர்த்தர் அறிவார். இதற்கு மார்க்கு போட்டு கொண்டிருப்பதில்லை கர்த்தர். ஆவியில் வளர்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஜெபம் அடுத்த ஹையர் லெவல், அடுத்த ஹையர் லெவல் என்று உயர வேண்டும். மெச்சூரிட்டி இருக்க வேண்டும். நமக்கும் அப்பாவுக்கும் உள்ள உறவு என்றும் ஒன்றுதான். அவருடைய ஐக்கியத்தில் இன்னும் கிட்டி சேர, இன்னும் கிட்டி சேர்ந்து இருக்க வேண்டும். அதனுடைய மகிமை நம்ம ஜெபத்தில் வெளிப்படும், நம்ம ஜெபத்துக்குள்ள பதிலிலும் வெளிப்படும். அதாவது அவருக்கும் நமக்குள்ள உறவின் மேன்மையை அறிந்தவர்களாய், அவரை பற்றிய அறிவை உணர்ந்தவர்களாய், ஒரு முதிர்ச்சி பெற்றவர்கள் ஜெபிப்பது போல இருக்க வேண்டும்.
இப்போது நம் விசுவாச உலகத்தை அசைக்கக்கூடிய அளவில் வளர்ந்திருக்க வேண்டும். நம்மை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கும் நிலை மாறி, நமக்காகவே கேட்டுக்கொண்டிருக்கும் நிலை மாறி, அப்பாவுடைய விருப்பம், சித்தம் இவற்றை அறிந்தவர்களாய் இதை வெளிப்படுத்தும் வகையில் ஜெபம் இருக்க வேண்டும். இது எப்பொழுது வரும் என்றால், முழுக்க முழுக்க நம்ம அவரையே சார்ந்திருக்கும் பொழுது, அந்த விசுவாசத்தில் உயர்ந்த நிலை வரும் பொழுது அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். எனக்காக வெற்றுக்கு சகலத்தை செய்து முடிப்பார் என்ற நிலைக்கு நம்ம வந்து விடுவோம். அந்த நிலை ஜெபத்தில் தெரிய வேண்டும். அப்பொழுது நம்மை பற்றி சொல்ல வேண்டாமா, கேட்க வேண்டாமா என்றால் சொல்லலாம், கேட்கலாம். இதையே ரிப்பீட் பண்ணாமல், கவலையின் வாடையோடு கேட்காமல், இவைகளெல்லாம் மாறப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். இது ஜெபந்தான். அவருடைய வார்த்தையின் மகிமைக்கு ஆமேன் என்று சொல்வது ஜெபந்தான். அது ஜெபந்தான். நான் உன்னை இப்படி செய்ய போகிறேன், நீ என்னுடைய பிள்ளை என்று ஆண்டவர் சொல்லி இருக்க, அதை நாம் எடுத்து ஆமேன் ஆண்டவரே என்று சொல்லி சிம்பிளாக சொல்லி முடித்து அவரை துதிப்பது ஜெபந்தான். எங்களுக்கு எதிர் நீர் வைத்திருக்கும் அத்தனை சுகம், வளம், மேன்மை, சமாதானம் சரியான நேரத்தில் வந்து அடைவதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி இதுவும் ஜெபந்தான். தேசத்திற்காக, ரட்சிக்கப்படாத உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக தேவ தயவு வேண்டி கேட்கணும். இதில் கர்த்தர் பிரியப்படுவார் என்பதற்காக நாம் ஜெபிப்பதில்லை. நமக்கு அந்த பிரியம் வேண்டும், நமக்கு அந்த பாரம் வேண்டும். அது இல்லை என்றால் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். வாக்குத்தத்தங்களின் மேன்மையை பற்றியும் இதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக மாற்றியுள்ளாரே, இதற்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். இதுவும் ஜெபந்தான். கர்த்தருக்கு இது பிரியம். நமது நல்ல நினைவுகள் கூட ஜெபந்தாங்க. நல்ல நினைவுகளை கொண்டிருங்கள், கெட்ட நினைவுகளை தூரப்படுத்துங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த விடுமுறை நாட்களில் பிள்ளைகள் வீணாக நாட்களை செலவிடாதபடிக்கு பிரயோஜனமுள்ள நாட்களாக அவர்களுக்கு வழி நடத்தும் ஐயா. தொடர்ந்து விடாது ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளுக்கு இந்த மாத கண்கள் காண நிறைவை காட்டுவீராக. புதிய ஆரம்பம், வாழ்வின் புது தொடக்கம் செய்வோருக்கு உமது கரம் துணையாயிருப்பதாக. ஜெபத்திற்கு பதில் தந்து கைகூட வர முடியாதபடி தடுத்து கொண்டிருக்க தடைகளை அப்புறப்படுத்தி வெளியேற்றுகிறோம் இயேசுவின் நாமத்தில். திருமணத்திற்கு வயது வந்த எங்கள் பிள்ளைகளின் மேல் உமது பிரியம் இறங்கி கைகூடி வர செய்வீராக, இரக்கம் செய்வீராக. பங்காளர் குடும்பங்களை செழிப்பு நிரந்தரமாகட்டும். கடன் என்ற சாபத்திலிருந்து விடுதலை தருவீராக. பொல்லாத ஆவி, தீங்கை விளைவிக்கும் ஆவி எங்கள் குடும்பங்கள் தொடாதவாறு வேலி அடைத்து காப்பீராக. வீண் செலவுகளை தவிர்த்து மீதமெடுக்க கிருபை உண்டாகட்டும். இந்த மாதம் பிறந்த நாள், திருமண நாள் காணும் மக்களை நிறைவாக ஆசீர்வதியுங்கள். உமது கிருபைக்கும் வல்லமையான வசனத்திற்கும் யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். மாதம் முழுவதும் பாதுகாத்து வழி நடத்துவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்கு எரேமியா 31:14. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. யாவரையும் பேர் பேராக குடும்ப குடும்பமாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பின் ராஜகோகிலம். ஆமேன். அல்லேலூயா.